வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. O P S E P S ராஜதந்திரம் கடுப்பில் டெல்லி மேலிடம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் இருவரும் கூட்டாக சேர்ந்து வேண்டுமானால் அதிமுகவை கைப்பற்றலாமே தவிர பாரதிய ஜனதா கட்சியோடு போயிட்டு அதிமுகவை டோட்டலாக அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜதந்திரத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகின்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து தெரியும். எந்த தேர்தலில்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்மையைத்தான் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் எப்படிப்பட்ட ஒரு வெற்றிகள் என்பது கிடைக்கப் போகிறது என்பது ரொம்பவே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாக ஒரு ராஜதந்திரத்தில் வந்து ஈடுபட்டு இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த ராஜதந்திரம் என்ன அப்படின்னா, அதிமுகவை கைப்பற்ற பிஜேபியோடு இணைந்து, அதிமுகவை கைப்பற்ற முதலில் பிஜேபியோடு இணைந்து ஓரளவு ஆட்சி அமைத்து விட்டோம் இருந்தால் பிஜேபி தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பார்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, துரத்தி அடித்து விட்டார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ராஜதந்திர நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அடைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வரப்போகின்ற தேர்தல்களில் நீங்கள் இதை பார்க்கத்தானே போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் இரண்டு பேருமே இருந்ததனால்தான் அந்த நான்கே கால் ஆண்டுகள் ஆட்சி நடந்தது என்பது ஊரறிந்த விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் தங்களுடைய ராஜதந்திரத்தை நடத்தி காட்டுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ எப்பேற்பட்ட நிலைகள் என்பது நடக்கப் போகிறது என்பதே இங்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருப்பமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஓபிஎஸ்ஸுக்கு இபிஎஸ்க்கும் இருக்கக்கூடிய ராஜதந்திரங்கள் எப்படி எடுபட போகிறது என்பதை நம்ம நிச்சயமா வந்து பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. உண்மையாக உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் என்பது நடக்குமா அதிமுகவில் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இருக்கிறது இரண்டு பேருமே வந்து சாதாரணமான ஆள்கள் என்பது கிடையாது. எறும்பு புத்தில் கை வைத்தால் கடிக்காது என்பது சாரி கடிக்கும் என்பது தெரிந்தே யாரும் எறும்பு புற்றில் கையை விட மாட்டார்கள். ஓகேங்களா? ஸோ அதே போல தான் ஓபிஎஸும் இபிஎஸும் இணைந்து ஏதேனும் மாற்றத்தை உருவாக்குகிறார்களா, அதிமுகவில் மாற்றத்தை உருவாக்குகிறார்களா என்பதை.